குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது என்ன கொண்டு செல்ல வேண்டும், என்ன கொண்டு செல்லக்கூடாது, நினைத்த காரியம் நிறைவேற வேண்டுமா? தமிழகத்தில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தனித்துவமான kulatheivam இருக்கிறது. அந்த குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் போது என்னென்ன எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற குழப்பம் பலருக்கும் இருக்கும். அதற்கான விடைதான் இதோ. கொண்டு செல்ல வேண்டிய அவசிய பொருட்கள். குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது பரிசுத்தமான மனதுடன் சில முக்கியமான பொருட்களை எடுத்துச் செல்ல வேண்டும். அதில் முதலிடம் வகிக்கும் பொருள் மலர்கள். துளசி, மல்லி, செம்பருத்தி, அருகம்புல் போன்ற மலர்களை அழகாக கட்டிக்கொண்டு செல்லலாம். அடுத்து வெல்லம், தேன், தென்னங்காய், வாழைப்பழம், நெய் போன்ற பொருட்களை நைவேத்தியமாக கொண்டு செல்லலாம். கூடவே நெய் விளக்கு அல்லது அகல் விளக்கு கொண்டு சென்று ஏற்றி வழிபாடு செய்தால் அது தெய்வத்திற்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கும். அருகம்புல் மற்றும் துளசி மாலை முக்கியமானவை. இந்த இரண்டு பொருட்களும் காரிய வெற்றிக்கான கீர்த்தி பெற்றவை. கோயிலில் எடுத்து செல்லக்கூடாதது. கோயிலில் எப்பொழுதும் சாந்தமாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டும். நான் முடியாது, இது நடக்காது, எதற்கு இது போன்ற எதிர்மறை வார்த்தைகளை தவிர்க்க வேண்டும். தவறுகள் குறித்து பேசுவது கூட கடைசியாக இருக்க வேண்டும். கோயிலில் வெறுப்பும் கோபமும் காட்டக்கூடாது. ஒவ்வொருவருடனும் அமைதியான முறையில் நடந்து கொள்வது அவசியம். நினைத்த காரியம் நடக்க வேண்டுமா? இதை செய்து பாருங்கள். நினைத்த காரியம் விரைவில் நடைபெற அருகம்புல் மிக முக்கியம். அருகம்புல்லை அர்ப்பணித்து வேண்டுதல் செய்வது சிறப்பு. துளசி மாலை அணிவித்து வழிபடுங்கள். துளசியில் தெய்வத்தின் கருணை விரைவில் கிடைக்கும். வெல்லம், தேன் கொண்டு சென்று நெய்வேத்தியம் செய்து வேண்டுதல் செய்யலாம். இனிப்பு உணவுகள் தெய்வத்துக்கு மிகவும் பிடிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நெய் விளக்கை ஏற்றி மனமாற வேண்டுதல் செய்யுங்கள். ஐந்து முகம் கொண்ட நெய் விளக்கை ஏற்றுவது காரிய வெற்றிக்கு பெரும் உதவியாகும். மிக முக்கியமாக கோயிலின் கொடிக்கம்பத்தை சுற்றி வேண்டுதல் கூறுங்கள். இது பல்வேறு புராணங்களிலும் காரியம் நிறைவேற சிறந்த வழி என்று கூறப்படுகிறது. நம்பிக்கையுடன் செய்தால் நிச்சயமாக நினைத்த காரியம் கைகூடும். எனவே அடுத்த முறை குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் போது இந்த குறிப்புகளை பின்பற்றுங்கள். வாழ்க வளமுடன்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.